liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு Balachandran IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ். வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு பிறகு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை காவல் ஆணையரை நோக்கி கேட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினார், சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, பல்வேறு விஷயங்களை பண்ணார். இந்த சூழ்நிலையில் ஆர்.என்.ரவி அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன சார்?
போயிட்டு ஒரு அறிக்கை விடுவார், அரசுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடுவார். வேற என்ன செய்வார்? இவர் பக்கம் உள்ள தப்பை பத்தி பேச போறாரு. இந்த துணைவேந்தரை நியமிக்காம இருக்கிறதுக்கு இவர் காட்டுற முரண் பிடிவாதம் தான் காரணம். முரண் பிடிவாதம், வெறும் பிடிவாதம். அதாவது இது இவர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வந்து எப்படி கொண்டு போய் பார்க்கறாருன்னா, கவர்னர் தானே வேந்தர், அதனால கவர்னர் தானே முடிவெடுக்கணும்னு. ஆனா அப்படி கிடையாதே. இந்த விஷயத்துல வந்து இன்னும் முதல்ல என்னன்னா, கவர்னர் என்ற முறையில் இவருக்கு வேந்தர் பதவி அளிக்கப்படவில்லை. It is not ex officio governor post. இவங்க ஒரு சட்டம் போட்டாங்க, சட்டத்துல சொன்னாங்க நம்முடைய பல்கலைக்கழக எல்லா மாநிலங்களையும் அது மாதிரி சட்டம் போட்டாங்க. ஏன்னா அந்நேரம் வந்து கவர்னர்கள் வந்து கட்சி சார்பற்று ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பெரியவங்களா இருந்தாங்க. இங்க விஷ்ணுராம் மேதி இருந்தார், இங்க எத்தனை பேர் சொல்லலாம் அது மாதிரி. இவர் சாமராஜேந்திர உடையார் இருந்தார், கவர்னராக இருந்தார். ஆரம்ப காலத்துல இருந்து இருந்தவங்கள எத்தனை பேர் சொல்லலாம். கவர்னர்கள் வந்து அந்நேரம் வந்து கட்சி சார்பற்று இருந்தாங்க. அதனால வந்து ஒரு நடுநிலைமையான ஆளா இருக்க ஒருத்தரை பார்த்து நம்ம யூனிவர்சிட்டியுடைய சான்சலரா போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டது இது. இதுல வந்து விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில வந்து இவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து விசிட்டருங்கிற ரேங்க் தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு இடத்துலையும். இப்ப இதுல வந்து இப்ப நான் வந்து சப் கலெக்டர் இருந்தபோது நிறைய ஸ்கூலுக்கு வந்து எங்களை வந்து சேர்மன், அந்த ஸ்கூலுடைய கமிட்டி இருக்குல்ல, செயற்குழு கமிட்டி எல்லாம் இருக்கும், அதுக்கு எங்களை வந்து சேர்மனா போடுவாங்க. சில இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, எஸ்டிஓ வந்து கொஞ்சம் ஒருதலை சப் கலெக்டர் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கான்னு சொல்லி ஒரு பேச்சு வந்ததுன்னா அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதனால நான் சப் கலெக்டர் இருக்கேன்னு என்னைத்தானே தொடர்ந்து வச்சிருக்கணும்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா சட்டப்படி அது எனக்காக நியமிக்கப்பட்ட பதவியில், அவங்க கொடுத்த பதவி, அவங்க எடுக்கிறன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு வேந்தர் பதவி தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் போட்டு அந்த வேந்தர் பதவியை கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் விளையாடுவார் வேந்தர்னு தெரியாது, கவர்னர் விளையாடுவான்னு தெரியாதுங்கிறதுனால இன்னைக்கு வந்து அவங்க அதை எடுக்கணும்னு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்துல கையெழுத்து போடாம உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கீழ்த்தரமான செயல்கள் இதெல்லாம். ஒரு கவர்னர் எது செய்யணுமோ அதை செய்யறது கிடையாது. இந்த இதுல வந்து இப்ப இவர் நான் தான் வேந்தர் நான் தான் வேந்தர்ங்கிறாரு. அப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் எதுக்கு இணைவேந்தரா இருக்காரு? இதுக்கு இந்த இவர் பதில் சொல்ல முடியுமா? ப்ரொசீஜர் என்னன்னா, ஒரு இவரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து அரசு வந்து மூன்று பேர் கொண்ட சர்ச் கமிட்டி வந்து மூணு பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மூணு பேர் ரெக்கமெண்ட் பண்றதை இணைவேந்தர் வழியாக உயர்கல்வித்துறை அமைச்சர் வழியாக அது வேந்தருக்கு போகும். அந்த மூணு பேர்ல ஒருத்தரை வேந்தர் வந்து சூஸ் பண்ணுவார். இதுதான் நடைமுறை வழக்கம். இவரா வந்து முதல்ல வந்து மூணு பேர் இவரே சர்ச் கமிட்டி போட முடியாது, போட்டாங்க அப்படி, அது தப்பு. இவரா வந்து இந்த நீங்க போட்ட சர்ச் கமிட்டில யூஜிசி மெம்பரையும் சேர்த்துங்கன்னு இவர் மூக்க நுழைக்கிறது தப்பு, பண்றாங்க. இப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்?
அதானி மேல வந்து அமெரிக்க அரசு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்குன்னா சில பேர் அதானி அரெஸ்ட் பண்ணுங்கிறாங்க. நான் வந்து ஒரு பொது ஜனங்கள்ல ஒருத்தன், நான் என்ன கேட்கிறேன், அரசுலாம் பண்ண வேண்டாம், ஆனா அதானிட்ட விசாரிக்கணும்ல, என்னப்பா உன்னை பத்தி ஏன் இப்படி சொல்றாங்கன்னு விசாரிக்கணும்ல. அவர் வந்து என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா இதுல அவங்க கன்வின்ஸ் ஆங்கன்னா அடுத்து வந்து அமெரிக்க அரசுக்கு எழுதணும்ல, என்னுடைய நாட்டு குடிமகன் ஒருத்தரை பத்தி ஏன் இப்படி நீங்க வந்து இழுக்கு சொன்னீங்கன்னு எழுதணும்ல. இது ரெண்டுமே சொல்லாம அங்க ஒரு டீப் கவர்மெண்ட் இருக்கு அமெரிக்காவுக்குள்ள, அவங்க எங்களை தாக்குறதே வழக்கமா வச்சிருக்காங்கன்னு சொல்ல போய் இன்னைக்கு அமெரிக்காவும் அதை கண்டம் பண்ணியிருக்காங்க, பிரான்ஸும் அதை கண்டம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துகிட்டு இருக்காங்க ஒன்றிய அரசுல. இப்படிப்பட்டவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் வந்து எப்படி நடப்பாரு? கீழ்த்தரமா தான் நடப்பாரு, கீழ்த்தரமா தான் நடந்துகிட்டு இருக்காரு. இது சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கா? தனிப்பட்ட முறையில் ஓரளவு எனக்கு தெரிந்தவர் ரவி வந்து இது சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குமா? ஆனா உண்மை உண்மைதான், சொல்லத்தான் செய்யணும். இப்ப இன்னைக்கு அவர் போயிருக்காரு, என்ன சொல்ல போறாருங்க? புஷ் எல்லாம் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்ல போறாரா? லைட்லாம் மாட்டுங்கன்னு சொல்ல போறாரா? சிசிடிவி வந்து சரியா போடுங்கன்னு சொல்ல போறாரா? இதெல்லாம் கவர்னருடைய வேலையா, வேந்தருடைய வேலையா? இது வந்து துணைவேந்தருடைய வேலை. டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து துணைவேந்தர் ரிஜிஸ்ட்ரார்ட்ட சொல்லுவாரு, ரிஜிஸ்ட்ரார் எல்லாத்தையும் சரி பண்ணலன்னா துணைவேந்தர் ரிஜிஸ்ட்ராரை கூப்பிட்டு கண்டிப்பாரு. இதுதான் நடைமுறை. துணைவேந்தரே வைக்காம வச்சீங்கன்னா என்ன ஆகும்? யாராவது ஒருத்தர் இன்சார்ஜா இருந்தாருன்னா, இப்ப இதுல கோர்ட்ல பாருங்க, சில நாட்கள் வந்து ஒரு நீதிபதி வந்து விடுமுறையில போனாருன்னா அதுல இன்சார்ஜா இருக்க பொறுப்புல இருக்கிற நீதிபதி எந்த முடிவும் எடுக்க மாட்டாரு. அதான் ஏற்கனவே ஒரு வழக்கு பாதி அளவு அவர் விசாரிச்சிருக்கிறாரு, நான் வந்து அட்ஜர்ன்மெண்ட் கொடுத்துக்கிட்டே போய் அவர் வந்து விசாரிக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பாரு. இது ஒரு நடைமுறையில உள்ள ஒரு இது வழக்கம். அதனால நீங்க வந்து ஒரு துணைவேந்தர் நியமிக்கிற விஷயத்துல எல்லா குளறுபடியும் பண்றது, மக்கள்கிட்ட ஏமாத்துற மக்களை ஏமாத்துற மாதிரி அறிக்கைகள் விடுறது, குழப்புற மாதிரி அறிக்கை விடுறது. இன்னைக்கு போய் அங்க போய் பாக்குறீங்கன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? எந்த மரியாதை இருக்கும்?
இந்த காவல்துறை நடவடிக்கை மீது பல்வேறு கருத்துக்களை கோர்ட் உட்பட எல்லாருமே சொல்கிறாங்க. இது எஃப்ஐஆர் லீக்கான விவகாரம் வந்து நம்பிக்கை அளிக்கும் விதமாக இல்லை. ஆனால் ஆணையர், காவல்துறை ஆணையர் வந்து அது வந்து ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு அந்த மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலையும் தொடர்ச்சியாக உயர்கல்வித்துறை அமைச்சரும் காவல் ஆணையர் சொல்கிறதும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது. ஏதோ மறைக்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, யாரையோ காப்பாற்றுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டையே முன்வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறேன்?
அதாவது அந்த ஏர்லைன் மோட்ல வச்சுட்டா அது வந்து டெக்னாலஜிக்கலி, ஆணையர் சொல்றாரு, technologically it can be seen. ஒருத்தர் வந்து நார்மலா வச்சு நார்மல் மோட்ல வச்சிருந்தாரா ஏர்லைன் மோட்ல வச்சிருந்தாரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இந்த ஆள் வந்து ஏர்லைன் மோட்ல வச்சுட்டு அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக வேண்டி யாரோ ஒருத்தர் பேசுற மாதிரி நடிச்சிருக்கிறாருன்னு சொல்றாரு. இதுதான் technology will help you to find it out அவர் சொல்றத. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அரசுடைய முன் அனுமதி இல்லாம அருண் வந்து பிரஸ் மீட் நடத்துறாருன்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து கவர்மெண்ட்ல இருந்திருக்கேன். சில சமயங்கள்ல முன் அனுமதி பெறுற அளவுக்கு டைம். இன்னைக்கு பாருங்க, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வரும் பொழுது தனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சில விஷயங்களை அவர் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. இதுல ரெண்டு பேர்லாம் கிடையாது, ஒரே ஒருத்தர் தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது முக்கியமான விஷயம். அப்படி ரெண்டு பேர்னா அது எத்தனை யூகங்களுக்கு வழிவகுக்கும். அதனால வந்து இதுல ரெண்டு பேர் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் வந்து கமிஷனருக்கு வந்து இருந்தது. அடுத்து வந்து நாங்க வந்து இது பண்ண கொஞ்ச நேரத்துல வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸுக்குள்ள நாங்க வந்து we have nabbed the criminal அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி வரும். இங்க வந்து இவ்வளவு விரைவா செயல்படுற நீங்க அந்த லீக்கேஜ் யார் காரணம்னு சொல்லி அதையும் விரைவா செயல்படுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கும் அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. நாங்க வந்து இப்போ வந்து அந்த இதுல வந்து ஐபிசிங்கிறதுல இருந்து இதுக்கு போகும்போது பிஎன்எஸ்க்கு போகும்போது இருந்த கோளாறுல சில தாமதங்கள்ல சில பேர் பார்த்துருக்காங்க, அவங்க டவுன்லோட் பண்ணியிருக்கலாம். அல்லது எஃப்ஐஆர் காப்பியை வந்து நாங்க வந்து கம்ப்ளைண்டுடைய சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கொடுத்தோம், அவங்களும் பண்ணியிருக்கலாம். அது யாருன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப இவர் சொன்னதுல என்ன அப்ஜெக்ஷன் இருக்குன்னு எனக்கு வந்து தெரியல. அரசின் அனுமதி பெறாமல் நடத்தி இருக்கிறான்னு சொல்றாங்க. எனக்கு என்ன இருக்கு, ஒரு காலத்துல வந்து இவல பிஇ காலேஜ்னு சொல்லி பெங்கால் இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு இப்ப அது டீம்டு யூனிவர்சிட்டி ஆயிடுச்சு. அங்க அவுட் சைடர்ஸ் எல்லாம் போய் உள்ள போய் மாணவர்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய கலாட்டாவாகி அந்த பிக்ஸான்னு ஒருத்தன் professor in charge of student affairs அவரை கௌரவ பண்ணி மாணவர்களை உட்கார வச்சுட்டாங்க. அப்ப என்னை வந்து நான் நைட்ல வந்து எனக்கு நியூஸ் கிடைச்சது. நைட்ல எட்டரை மணிக்கு பிரின்சிபல் ஃபோன் பண்ணாரு. உடனே நான் வந்து இவன்ட்டு என்னுடைய செக்யூரிட்டி கார்ட்டை, சரி நீ வா, ஆனா யூனிஃபார்ம்ல வராத, மஃப்டியில வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். எனக்கு ஒரு போலீஸ்காரனை பார்த்தாலே போலீஸ்காரன் தொடங்கி கூட்டு வந்திருக்கியான்னு பேசுவாங்க, வேண்டாம் சொல்லி நாங்க ரெண்டு பேரும் போனோம். என் எஸ்பி வந்து he was very unhappy. நீங்க எப்படி தன்னந்தனியா அப்படி போகலாம், யார்கிட்ட நீங்க ஏதாவது உங்களுக்கு சிக்கல் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் பிரசூன் முகர்ஜி. நான் சொன்னேன், நான் என்ன ஆன்டி சோசியல்ஸை பார்க்க போறேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க போறேன், அவங்ககிட்ட பேச போறேன். நான் போய் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசினேன். பேசிட்டு நான் வந்து சொன்னேன், law will take its course. இப்போ உங்களுக்கு வந்து எஸ்பி நான் கேட்காமலே வந்து இதுல சொல்லியிருக்காரு, எந்த ஸ்டூடெண்ட்டையும் சார்ஜ் ஷீட் பண்ணிடாதீங்க, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையே பாழா போயிரும்னு அவர் சொல்லிட்டு உத்தரவு போட்டு என்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் இப்படி செஞ்சிருக்கேன்னு. அப்போ நீங்க உங்களை பாதிக்கப்படாத விதத்துல நாங்க இந்த கேஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து தாக்குதலுக்கு உள்ளாயிருந்தீங்கன்னா உங்க மேல அதுக்காக வேண்டி நீங்க இன் டிஃபென்ஸ் செல்ஃப் அட்டாக் பண்ணியிருந்தீங்கன்னா அது தப்பு கிடையாது. ஆனா இதெல்லாம் நாங்க விசாரிச்சு தானே முடிவுக்கு வர முடியும். நீங்க சொல்றது அப்படி கேட்டு எழுத முடியாது. It's not possible for us. நான் இவ்வளவு உறுதியா சொல்லும் போது அவங்க யாரும் அதுக்காக வேண்டி கோவப்படல. They listen to me. அதுக்கப்புறம் நீங்க என்ன டைம் கொடுங்க, முதல்ல ப்ரொஃபசர் வந்து ரிலீஸ் பண்ணுங்க. என்ன உங்க ப்ரொஃபசர் நீங்க கௌரவ பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்னு. இல்ல சார், நாங்க கௌரவ பண்ணல, அவர் கூட இருந்தா சப்போர்ட்டா இருக்கும்னு நினைச்சோம். சரி கூட இருந்தார் சப்போர்ட்டா இருந்துச்சு, இப்ப நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அவரை, அவர் போட்டோம், சாப்பிடாம இங்க உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இங்க திரும்பி வந்த உடனே ஏன்னா கவர்னர் ஆபீஸ்ல இருந்து இல்ல இது வந்து ஏன்னா இவர் வந்து நூருல் ஹாசன் வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் இருந்தார், அவர் வந்து அந்நேரம் கவர்னரா இருந்தார். அப்ப பிஇ காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அட்டாக் நியூஸ் வந்த உடனே governor secretary wrote letter to me, please give a report அப்படின்னு. I sent report. அப்ப கவர்னருக்கு ஏன் நேரடியாக ரிப்போர்ட் அப்படின்னு கேட்டாங்களா? I sent a report under intimation to my state government home secretary. அந்த என்ன ரிப்போர்ட் அனுப்பணும் அந்த காப்பி அப்படி நான் வந்து அனுப்பியிருந்தேன். Nobody took cognizance. State government வந்து நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்ல, அந்த நேரத்துல உடனடியாக சில செயல்கள் செய்ய வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்கணும்னு எதனால வந்து அருண் வந்து இந்த இன்டர்வியூ பண்ணாரு? ஏன்னா அவரே சொன்னாரு, இது ஒரு அரசியலாக்கப்படுகிறது, அப்படி இருக்கக்கூடாது, இது ஒரு கிரைம், ஒரு கிரிமினல் கேஸ், இதை நாங்க அப்படித்தான் பார்ப்போம், யாரு எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவரை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, யாரையோ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, நான் ஒரு கிரிமினலை கிரிமினலா மட்டும்தான் பார்ப்போம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு இருந்தது. அதை அவர் பண்ணியிருக்காரு. இதுல வந்து இவங்க வந்து if necessary you take action அப்படின்னு சொல்லி கோர்ட் சொல்றது வந்து இன் my opinion சிறிது வரம்பு மீறிய செயல் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில சோமோட்டோவை இனிஷியேட் எடுக்கவே நீங்க ஆபீசர்ஸை விட மாட்டீங்க. அவர் என்ன யாருக்கு சார்பாக பேசினாரா கமிஷனர்? நிலைமையை சொன்னாரு, என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி சொன்னாரு, இன்னும் என்ன செய்ய போறோம் அந்நேரமே சொன்னார். வழக்கமா இதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், இன்வெஸ்டிகேஷன் எல்லா டீட்டெயிலும் சொல்ல மாட்டோம், ஆனா இது அரசியலாக்கப்படுவதன் காரணமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நான் வந்து சொல்றேன். I think has done his duty without any doubt.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் அசீஸ், வணக்கம்.